Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ myv3 இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸில் myv3க்கு ஆதரவாகவும் யார் myv3 வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராகவும் கேஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது இதோட நிற்க போகிறதில்ல, இது ஒன் பை ஒன்னாக இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஸோ நாங்கள் பே பண்ணுறோம், ப்ராடக்ட் நாங்கள் வாங்குகிறோம், ஸோ நாங்கள் வந்து இன்கம் எடுக்கிறோம், இதில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இது வரைக்கும் myv3 payment வந்து டிலே பண்ணதே கிடையாது. கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லேயே அவங்க மேலே கேஸ் போட்டு ஸோ எங்களுடைய இன்கம்மை நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஸோ எந்த அளவுக்கு myv3க்கு ஆதரவாக மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தயாராக இருக்காங்க எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ myv3 திரும்ப வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள்.
சுந்தரி, நான் கணபதிபாளையத்துலேருந்து வரேங்க. நான் myv3 மேலே அசோக் ஸ்ரீநிதி என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மேலே நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். நாங்கள் myv3 office, myv3 ads வந்து ஒரு 33 மாதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் வந்து 75 லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க. இதில் வந்து பிளான் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 1800 ரூபா விளம்பரம் பார்த்தா இன்கம் வருங்க. அதில் ஒரு நாளைக்கு பர் டே நான் 1800 ரூபா வாங்குறேன். மாதம் 54,000 எனக்கு கம்பெனி கொடுக்குதுங்க. இந்த மாதிரி 75 லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சிஎம், ஓஎம், பிஎம், டிஎம், அப்புறம் சிஎம் பிளான்னா சிஎம் பிளானில் இருக்கிறேன். அதில் கம்பெனியோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கேப்சூல். அந்த கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு 480 ரூபாயிலேருந்து பெரிய அமௌண்ட்டு கொடுக்குதுங்க கம்பெனி. அந்த மாதிரி கொடுக்குறதுல அந்த மெடிசின் வந்து ஹெல்த் ப்ராடக்ட்டு தாங்க, ஃபுட் சப்ளிமெண்ட்டு. அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, எங்களுக்கு பிடிச்சது, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணதுனால எங்களுக்கு டெய்லி இன்கம் கொடுக்குது. அந்த விளம்பரம் பார்க்கறதுனால கம்பெனியோட ஓன் ப்ராடக்ட் பற்றி தான் அதில் விளம்பரமாக வருது. அதனால் கம்பெனி நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்குது. ஒரு நாள் ஆப் வந்து அப்டேட் போயிருந்தாலும் அது கம்பெனி வந்து எம்டி என்ன பண்ணுவார், அந்த ஒரு நாள் இன்கமும் கொடுத்துருவாரு. யாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கக்கூடாதுன்ட்டு அவர் எல்லாருக்கும் அமௌண்ட்டு கொடுத்துருவாருங்க சார். அந்த மாதிரி தான் ஒரு 33 மாசமாக இந்த கம்பெனி செயல்பட்டு இருக்குது. இந்த அசோக் ஸ்ரீநிதின்றவன் கார்பரேட் கம்பெனி மேலே பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள ஒரு அமௌண்ட்டு கொடுக்கவே இவர் வந்து myv3 மேலே கேஸ் போட்டிருக்காருங்க. அதனால அவரை வந்து நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்க சார். ஏன்னா அவர் கம்பெனி நல்ல கம்பெனிங்க, ஆனஸ்டான கம்பெனி. எந்த ஒரு மக்களும் இந்த கம்பெனியால் பாதிக்கப்படல. நாங்கள் யாரும் போய் கம்பெனி மீது கேஸ் கொடுக்கல. இவனே தான் போயிட்டு கேஸ் கொடுத்து இந்த கம்பெனி மூட போகிறாங்க, நீங்களாம் வந்து கேஸ் கொடுங்க அப்படின்லாம் இவரே வந்து பிளாக்மெயில் பண்ணுறாரு. வீடு வீடாக போய் கேட்குறாருங்க. இதனால மக்கள்லாம் மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. இப்போ எம்பி எலெக்ஷன்னால ஒரு 3 மாதம் பேவுட்டு நிறுத்திருந்தாங்க, கேஒய்சி பண்ணிடுங்க அப்படின்னு. கேஒய்சி பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஜூன் 4ஆம் தேதி பேவுட்டு போடுற மாதிரி சொன்னாங்க. ஜூன் 4லேருந்து இவர் கேஸ் போட்டதுனால எம்டி வந்து அவரே போய் சரண்டர் ஆயிட்டாருங்க. சென்னை ஹைகோர்ட்டில் போய் சரண்டர் ஆயிட்டாருங்க. சரண்டர் ஆயிட்டு நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ ப்ரூஃப் எல்லாம் நான் சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் இவன் வந்து வேணுன்ட்டே வந்து கம்பெனி மீது இழுத்து மூட போகிறாங்க, உங்களுக்கெல்லாம் பேவுட்டு வராதுங்க, வாங்க வாலண்டியரையும் போய் எல்லாரையும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்.